وصلى الله وسلم على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய ஹாஜிகளே, அல்லாஹுடைய பேரருளால் இன்றைய தினம் நீங்களெல்லாம் மினாவுக்கு புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் நாளை பிறை 8ஆம் நாள் மினாவில் இருப்பது அவசியமாகிறது. எனவே சில முக்கிய சட்டங்களை நாம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். முதலாவது, நீங்கள் ஹஜ்ஜுக்கான நிய்யத்தை செய்வது. ஹஜ்ஜுடைய நிய்யத்தை பொறுத்தவரை அசீசியாவில் தான் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்தே நிய்யத்து செய்து கொள்ளலாம். ஹஜ்ஜுடைய நிய்யத்து செய்வதற்காக எங்கும் புறப்பட்டு போக வேண்டிய தேவையில்லை. உம்ரா நிய்யத்து செய்யணும்னா நாம் ஹரம் எல்லைக்கு வெளியில் போகணும். அது ஆயிஷா பள்ளியோ மற்ற இடங்களுக்கோ போகணும். ஹஜ்ஜுக்கு நிய்யத்து செய்ய வேண்டிய வெளியே செல்ல வேண்டிய தேவையில்லை. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே நிய்யத்து பண்ணி கொள்ளலாம். எனவே நீங்கள் எஹ்ராமுக்கு முன்னால் கடைபிடிக்க வேண்டிய எல்லா ஒழுங்குமுறைகளையும் நாம் ஹஜ்ஜனுடைய அந்த ஜோடிலே விளக்க கூட்டத்திலே சொன்னது போல எல்லாவற்றையும் செய்து கொள்ளுங்கள். இப்போது அடிக்கடி நீங்கள் உம்ராலாம் செஞ்சிருக்கிறதுனால பெரிய அளவில் நகங்கள் முடிகள் வளர்ந்திருக்காது. எனவே அதை சுத்தம் செய்கிற அளவுக்குள்ள அவசியம் இருக்காது. யாருக்கேனும் சற்று முன்பே ஹஜ்ஜுக்கு போயிருந்திருக்கலாம், மக்கா போயிருக்கலாம். நகங்கள் வளர்ந்திருந்தால் வெட்டி கொள்ளுங்க. ரொம்ப கம்மியாக இருந்தால் தேவை ஒன்றும் கிடையாது. ரொம்ப அதிகமாக வளர்ந்திருந்தால் வெட்டுங்க. மற்றபடி எஹ்ராமுக்காக எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே சுத்தம் செய்து கொள்ளுங்கள். எஹ்ராமுக்காக குளித்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு இந்த நேரம் தொழக்கூடிய நாட்களாக இல்லாதிருந்தால் அவர்களும் குளிக்க வேண்டும், நியத்து செய்யணும். அவங்களுக்கு தவாஃப் மட்டும் செய்ய முடியாது. நாம் அதற்கான சட்டத்தை தனியாக இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். ஆக எஹ்ராமுடைய நியத்தில் குளித்து கொள்ளுங்கள். குளிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. குளித்த பிறகு நீங்கள் பஸ்ஸில் உங்களை மினாவுக்கு அழைத்து செல்வதற்கு கொஞ்சம் முன்னாலேயே ஹஜ்ஜுடைய நியத்தை பண்ணிக்கொள்ளுங்கள். ஹஜ்ஜுக்கான நியத்து பின்வருமாறு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் ஹஜ்ஜ வ அஹ்ரம்து பிஹி ஃபயஸ்ஸிர்ஹு லி வ தகப்பல்ஹு மின்னி. யா அல்லாஹ், உனக்காக ஹஜ்ஜை நாடி இஹ்ராம் தரித்திருக்கிறேன், அதை லேசாக்கி கபூல் செய்வாயாக. அல்லாஹும்ம இன்னி உரீதுல் ஹஜ்ஜ வ அஹ்ரம்து பிஹி ஃபயஸ்ஸிர்ஹு லி வ தகப்பல்ஹு மின்னி. என்ன நியத்து செய்துவிட்டு ஒரு முறை லப்பைக ஹஜ்ஜன் என்று சொல்லிவிட்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவை அவசியமாக மறக்காம சொல்லிக் கொள்ளுங்கள். ஒரு தடவை தல்பியா கண்டிப்பாக சொல்லணும். இப்படி நீங்க சொல்லிக்கொள்ளுங்க. ஒவ்வொரு 3 முறைக்கு ஒரு முறை ஸலவாத்து நடுநடுவே சொல்லிக் கொள்ளுங்கள்.
அதே போல் துவாவும் செய்யுங்கள். நீங்கள் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்ததிலிருந்து ஹாஜிகளுடைய கூட்டத்தை பார்க்கும் போதெல்லாம் கண்டிப்பாக என்ன செய்யுங்க, தல்பியா சொல்லுங்க. பெண்களும் அவ்வாறே என்ன செய்யட்டும், மெதுவான குரல். ஆண்கள் சத்தமாக தல்பியா சொல்லணும், பெண்கள் மெதுவாக என்ன செய்யணும் சொல்லணும். ஆக ஹஜ்ஜுடைய இந்த நியத்தை செய்து விட்டு நாளை காலை ஃபஜ்ர் தொழுது விட்டு தான் மினாவுக்கு போகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறை அதுதான். ஆனால் இப்போது நாம் சுயமாக எதையும் செய்ய முடியாது. எல்லாமே முஅல்லிமுடைய கட்டுப்பாட்டின் கீழே நாம் இருக்கிறதுனால அவங்க எந்த நேரத்தில் பஸ் அனுப்புகிறாங்களோ அப்போ நாம் மினா போய் சேர்ந்தாக வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் நீங்கள் நியத்தெல்லாம் செய்து ரெடியாக இருங்க. எப்போது உங்களுக்கான வாகனம் வந்து விடுகிறதோ ஏறி என்ன செய்யுங்க, மினாவுக்கு போங்க. நாளைக்கு லொஹர்ல இருந்து மினால தொழுகிறது சுன்னத்தாக இருக்குது. மற்றபடி அன்றைக்கு வேறு எந்த அமலும் இல்லை. பிற 8 அன்னைக்கு ஹஜ்ஜினுடைய எந்த அமலும் இல்லை. அங்கே போய் தொழுகிறது தான். 8 லொஹர்ல இருந்து அடுத்த நாள் காலை ஃபஜ்ர் வரைக்கும் ஃபஜ்ர் தொழுதுட்டு தான் அரஃபாவுக்கு போகணும். அங்கேயும் முன்கூட்டியே நம்மளை கிளப்பிடுவாங்க. ஒரு 4 வக்து தான் தொழக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான ஹாஜிகளுக்கு கிடைக்குது. லொஹரு, அசரு, மக்ரிபு, இஷா, இந்த 4 வக்துகள் நம்ம அங்கே தொழுகிறோம். மினா ஹாஜிகளுடைய விருப்பங்கள் நிறைவேறுகிற இடம் என்று சொல்லுவாங்க. மினா முனல் ஹஜ்ஜாஜ். மினா என்பது ஹாஜிகளுடைய விருப்பங்கள் நிறைவேறுகிற இடம் என்று சொல்லுவாங்க. நம்ம ஹஜ்ஜினுடைய வழிபாட்டு தலங்களில் அதிக நேரங்களும் காலங்களும் தங்கப்போவது மினால தான். மற்ற எல்லா இடங்களிலுமே குறித்த நேரம் அரஃபால ஒரு பகல் தங்க போகிறோம், அவ்வளோதான். மகரிபானதும் கிளம்ப போகிறோம். முஸ்தலிஃபால இரவுல எப்போ போய் சேர்றோமோ அதிலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும் தங்க போகிறோம். மினால மட்டும்தான் இரவு பகலெல்லாம் தங்குவோம். 8 அன்னைக்கு தங்குறோம். பிறகு 10, 11, 12, 13 வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறோம். எனவே மினால தான் நம்ம அதிகமாக என்ன செய்கிறோம், தங்க வேண்டிய நாளாக இருக்குது. 8 அன்னைக்கு வேறு எந்த விதமான அமல்களும் இல்லை. ஹஜ்ஜுக்கு தயாராகுவதற்காக வேண்டிதான் 8 அன்னைக்கு மினால தங்குவதை மார்க்கம் சுன்னத்தாக ஆக்கியிருக்குது. இது சுன்னத்தான அமல். அன்றைக்கு நீங்கள் மினா சென்று விடுங்கள். ஹஜ் என்பது நமக்கு கற்றுத்தருகிற பெரிய பாடம் என்ன? மார்க்கம் என்பது நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது. நம்முடைய அறிவுக்கு அங்கு இடமே இல்லை. இப்போ ஹாஜிகள் ஒருவர் நினைக்கிறாரு, 8 அன்னைக்கு தான் ஒண்ணுமே இல்லையே, நான் மக்காலே தங்கி மஸ்ஜிதுல் ஹராம்ல தொழுதுக்கிறேன், 1,00,000 நன்மை அப்படின்னு நினைச்சார்னா அவருடைய இந்த பார்வை தப்பு. இங்க அதை விட்டுட்டு நீ அங்க போ, மினாவுக்கு போ என்றுதான் மார்க்கம் சொல்லுது. மினாவுக்கு வந்துடணும். அன்னைக்கு துல்ஹஜ் 8 அன்னைக்கு மினால தான் நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். மினாவில் 4 ரக்காத்துகள் தொழுகிறதா 2 ரக்காத்துகள் தொழுகிறதா என்கிற ஒரு நீண்ட சர்ச்சை இருக்குது.
இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு காலத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க காலத்துக்கு பிறகு நீண்ட நெடிய காலம் வரைக்கும் ஹஜ்ஜுக்கு போற எல்லாருமே ஹஜ்ஜுடைய நாட்கள்ல முசாஃபிரா தான் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு மக்கா என்பது தனி, ஹஜ்ஜுடைய வழிபாட்டு தலங்கள் நடக்கிற இடங்கள் தனி. இப்படி தனித்தனியா இருந்ததுனால அவர் மக்கால எத்தனை நாள் தங்கியிருந்தாலும் சரிதான், எப்ப மினால கால் வச்சிருவாரோ முசாஃபிர் ஆயிடுவார், முசாஃபிராக ஆயிடுவார். ஏன்னா ரெண்டும் வெவ்வேறு ஊர். ஒரு பயணி ஒரு ஊர்ல 15 நாள் தங்கி இருந்துட்டு இன்னொரு ஊருக்கு போனார்னா அவருடைய அந்த 15 நாள் தங்கினார் முகீம் என்கிற ஹுக்கும் வந்து பாத்திலா போயிடும். அதனால எல்லாருமே 2 ரக்காத் தான் தொழுதாங்க. ஆனால் கடந்த சில வருடங்களாக மீனாவுடைய கட்டடங்கள் மக்காவோடு சேர்ந்து அது மக்காவுடைய ஒரு அங்கமாக ஆகிவிட்டது அப்படிங்கிறத சவுதி உலமாக்களும் பலரும் சொல்றாங்க, நம்முடைய இந்திய உலமாக்களும் சொல்றாங்க. எனவே அது மக்காவுடைய ஒரு பகுதியாக ஆயிடுச்சு. எனவே மினால இருக்கிறதும் மக்கால இருக்கிறதும் ஒண்ணுதான். அப்படி பார்க்கும்போது நீங்கள் இங்கிருந்து நேரா சென்றது முதல் மக்கால தங்கியிருந்தது, மினால போய் தங்குறது, ஹஜ்ஜை முடிச்சுட்டு தங்க போறது எல்லாம் சேர்ந்து மொத்தமா 15 நாள் அப்படி தாண்டுது, 15 நாள் ஆகுதுன்னு சொன்னா அப்ப நீங்க முசாஃபிர் இல்ல முகீம், அப்ப 4 ரக்காத் தான் தொழணும் என்பதுதான் இந்திய உலமாக்களுடைய கருத்தாக இருக்குது. அந்த வகையில அந்த கருத்தை தான் பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறாங்க, வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. நாம் எப்போதுமே சொல்வது இந்த விஷயத்துல உங்க கூட வழிகாட்டிகளாக வந்த நமது பகுதியை சார்ந்த உலமாக்கள் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, என்ன ஆலோசனை சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்து கொள்ளுங்க. இப்ப சொன்ன கருத்துப்படி பார்த்தா நீங்க வெள்ளிக்கிழமை அங்க ஈதுடைய நாள் துல் ஹஜ் 10 வருது, அப்ப அங்க ஜும்மாவும் இருக்குது என்பதாகத்தான் ஃபத்வாக்கள்ல எழுதுறாங்க. இந்த கருத்துப்படி மினா வந்து மக்கா மாதிரி ஆயிடுச்சு, மக்காவுடைய ஊருடைய இதுல வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப அங்க ஜும்மாவும் நடத்தப்பட வேண்டும் என்றுதான் எழுதுறாங்க. ஹைர், இதெல்லாம் கொஞ்சம் சட்ட நுணுக்கமான விஷயங்கள். உங்க இப்போ கூட வரக்கூடிய ஆலிம்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்க அங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க. அப்ப அந்த அடிப்படையில இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் ஹஜ்ஜுடைய நியத்து செய்யுங்க. நாளை தினம் மினால போய் தொழுங்க. ஹஜ்ஜுடைய நியத்துல சில பேர் வந்து தங்களுக்காக இல்லாம பிறருக்காக ஹஜ்ஜுக்காக ஒருவேளை போயிருக்கலாம். பிறருக்காக ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் தம்முடைய நியத்துல வந்து யாருக்காக ஹஜ்ஜுக்கு போறாரோ அவருடைய பெயரை சேர்த்து கொள்ள வேண்டும். எனவே அவர் இவ்வாறு நியத்து செய்யணும். உதாரணமா இவர் யாருக்காக ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரோ அவருடைய பெயர் அப்துல்லா என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய உங்களுக்கு உறவினராக தந்தையாக தாயாக வேறு உறவாக இருந்தால் அந்த உறவு முறையை சொல்லி, என் தந்தை அப்துல்லா அவர்களுக்காக நான் ஹஜ் செய்கிறேன், என் தாயார் ஆமினாவுக்காக ஹஜ் செய்கிறேன், என் சகோதரன் அப்துல் காதிருக்காக ஹஜ் செய்கிறேன் என்று ஏதோ அவங்களுடைய உறவை சொல்லி அந்த பேரையும் சொல்லுங்க. அந்நியராக இருந்தால் அவங்க பேரை மட்டும் சொல்லி இன்னார் அவர்களுக்காக நான் ஹஜ் செய்கிறேன், யா அல்லாஹ் அதை ஏற்று லேசாக்குவாயாக என்று அவர்களுடைய பெயரை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். அப்படி இல்லை நியத்தில் அவங்க பேரை குறிப்பிடாமல் விட்டுட்டீங்க, ஹஜ்ஜு உங்களுக்கானதாக ஆகி போயிடும். அப்போ ஹஜ்ஜுக்கு உங்களை அனுப்பியவர்கள் உங்களுக்கு செலவுக்கு கொடுத்த பணம் எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப கொடுக்க வேண்டியது உங்கள் மீது கடமையாயிடும். அப்போ நீங்கள் அடுத்த ஒரு பணத்தில் இன்னொருத்தருக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஹஜ்ஜை உங்களுக்காண்டி செஞ்சிட்டீங்கன்னு வரும். அப்போ அவர் கொடுத்த பணத்தை பூரா ரிட்டர்ன் பண்ணணும். அதனால சட்டத்தை தெரிந்து கொள்ளுங்க. பதிலி ஹஜ்ஜுக்காக சென்றவர்கள் கண்டிப்பாக அந்த நபருடைய பெயரை சொல்லுங்க. சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, ஹஜ்ஜுடைய காரியங்களை ஆரம்பியுங்கள். நாளைய தினம் மினால அல்லாட்ட ஹஜ்ஜுடைய நாட்கள் லேசாக ஆகணும். அடுத்து அரஃபா, முஸ்தலிஃபா ஆகிய இடங்கள் எல்லாமே சற்று சிரமமான காரியங்கள். அல்லாட்ட தொடர்ந்து லேசாக்குமாறு கேள்வி துவா செய்து கொண்டே இருங்க. நீங்கள் மினால அதிக வேலைகள் எதுவும் செய்யாமல் நல்ல உடல் ஆரோக்கியத்தை பேணும் விதமாக நல்லா ஓய்விடுங்க. தொழக்கூடிய நேரத்தில் தொழுது விட்டு அதிக என்னங்க வாய்ப்பு கிடைக்கும் போது திக்ருகள் தல்பியாக்கள் சொல்லி கொண்டுருங்க. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் லேசாக்குவான். நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் அரஃபாவில் என்ன செய்யணும், அரஃபால எப்படி என்னென்ன துவாக்கள் சிறந்தது என்கிற விஷயங்களை நாளைய பயானில் குறிப்பிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.